Hello friends, இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னால் சித்திரை ஒன்று. இன்றைக்கி சித்திரை கனி தான் ஸ்பெஷல். ஸோ நைட்டே வந்துட்டு நான் பழம் முக்கனிகள் வந்து எடுத்து வச்சுட்டேன். பலாப்பழம் மட்டும் இல்லை, ஆனால் அதை தவிர வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாம்பழம், நெல்லிக்காய், அந்த மாதிரி வந்துட்டு மாதுளம்பழம் எல்லா பழமும் எடுத்து வச்சுட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற உப்பு, பருப்பு, அரிசி எதுனாலும் எடுத்து வைக்கலாம். நான் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சம் காசு, கண்ணாடிக்கு வந்துட்டு நகை போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த கண்ணாடியில் தான் வந்துட்டு நம்ம காலையில் எந்திரிச்சு இது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்குறது வந்துட்டு ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. காலையில் எந்திரிக்கும் போதே நம்ம நேராக வந்து கண்ணாடியை தான் பார்க்கணும். ஸோ எந்திரிச்சு விளக்கேற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதை முடிச்சுட்டு மார்னிங் நம்ம வீட்டில் வந்துட்டு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இட்லி, வடகறி, கேசரி, இதுதான் வந்துட்டு மார்னிங் நம்ம வீட்டில் வந்துட்டு ஸ்பெஷல். அப்புறமா ஆஃப்டர்நூன் நாங்கள் லன்ச் சாப்பிட்டு வந்துட்டு வெளியில் கிளம்பிட்டோம். எங்கன்னா என் கொழுந்தனார் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு ஃப்ளை லீவுக்கு வந்திருந்தாங்க. திருப்பி ரிட்டன் வந்து மும்பை போகிறாங்க. ஸோ ஃப்ளைட் ஏற்றி விட திருச்சி ஏர்போர்ட் வந்துட்டு போயிருந்தோம். ஏர்போர்ட் போயிட்டு Dmart போகிறது தான் வந்துட்டு பிளானு. ஏர்போர்ட் லோ ரோட்லேயே தான் வந்துட்டு Dmartடும் இருந்தது. அதனால வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருந்தது எங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். போயிட்டு டென் மினிட்ஸில் நம்ம வெளியே வரதா இருந்தால் டிக்கெட் எடுக்க வேணாமா, ஏதோ டோக்கன் மட்டும் கொடுத்தாங்க. ஸோ நம்ம டென் மினிட்ஸில் வந்துட்டு திருப்பி ரிட்டன் வந்துடுவோம். அதனால வந்துட்டு நம்ம டிக்கெட் எடுக்கலை. ஸோ பாப்பா அவங்க சித்தப்பாவை ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு தான் வந்துட்டு பெரிய மனசே இல்லை, நானும் வரேன் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. நம்ம இப்போது ஏர்போர்ட் ரோட்டில் உள்ள Dmartக்கு வந்துட்டு போகிறோம். இங்கே வந்துட்டு கார் பார்க்கிங் அண்ட் வந்துட்டு பைக் பார்க்கிங்க்கு தனித்தனியாகவே இடம் இருந்தது. எல்லாமே ஒரே இடத்துல வந்துட்டு அவங்க இது பண்ணலை. பைக் பார்க்கிங்க்கு வந்துட்டு தனியாக ஒரு இடம் விட்டுருந்தாங்க. கார் வந்துட்டு பார்க் பண்ணிவிட்டு வந்தாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. டீ தூள் இருக்கட்டும், காஃபி காஃபி தூள் எல்லாமே வந்துட்டு ஆஃபரில் தான் வந்துட்டு போட்டிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது ஆஃபரும். பாப்பா பார்த்திங்கன்னா அந்த ட்ராலியில் வந்துட்டு நல்லா ஜாலியாக உட்காந்துட்டு அவங்க அப்பாவை தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தா. ஓட்டுங்கப்பா ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தா. நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மசாலாலேயே வந்துட்டு நான் வந்து அன்னபூர்ணா மசாலா வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் போகும்போது வந்துட்டு அதுக்கு பேர் மறந்து போயிடுச்சு. ஒரு ஃபிஷ் மசாலா வந்து வாங்கியிருந்தோம். சூப்பராக வந்துட்டு இருந்தது. அது மாதிரி வந்துட்டு எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. அந்த மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுன்னா. ஆனால் இந்த தடவை அந்த மசாலா வந்துட்டு கிடைக்கல. இந்த தடவை வந்து நான் அன்னபூர்ணா ஃபிஷ் ஃப்ரை தான் வந்துட்டு எடுத்தேன். ஸோ பருப்பு எல்லாமே வந்துட்டு ரொம்ப சீப்பாகவே இருந்தது. அந்த கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை வந்துட்டு கிலோவே எண்பது ரூபா அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. சம் இந்த ஜாமான் சாமி ஜாமான் வந்துட்டு ரொம்ப சீப்பான விலையில வந்துட்டு இருந்தது. இந்த மாதிரி பூஜை ஜாமான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிராஸில் உள்ள பூஜை ஜாமான் யார் யாருக்கெல்லாம் அது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீனர் இது எல்லாமே வந்துட்டு நம்ம துணிக்கு போடுற லிக்யூடு எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. கம்ஃபர்ட்டு எல்லாத்துலேயுமே. அது மாதிரி ட்ரெஸ் ஐட்டமும் வந்துட்டு சீப்பாக தான் போட்டிருந்தாங்க. கிளாத் பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருந்தது. நாங்கள் வந்துட்டு ட்ரௌசர்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தோம், வேறு எதுவுமே வந்துட்டு வாங்கலை. பாப்பா வந்துட்டு இந்த ட்ராலியில் உட்காந்துட்டு எனக்கு அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்கன்னு ஒவ்வொரு அந்த டாய்ஸ் பக்கம்லாம் போகும்போது எல்லா டாய்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டா. பாலு, அந்த மியூசிக் பிளேயரு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டா. எது வாங்கினாலும் அதை வச்சு ஒன் வீக் தான் அவங்க விளையாட போகிறாங்க. அந்த ஒன் வீக்குக்கு மேலே அது போர் அடிச்சிடும். அது ஏன் ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த கட்டர் வந்து வாங்கி கொடுத்தோம். ஃப்ரூட்ஸ் கட்டர், அதுலையாவது ஃப்ரூட்ஸ் நேம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் கட்டர் வந்து வாங்கி கொடுத்தோம். யாருக்கெலாம் இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். ஆனால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் இந்த கிளாஸ் ஐட்டம்லாம் ரொம்ப சீப்பாக போட்டிருந்தாங்க. நான் இதில் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் வாங்கினேன் நான். அவ்வளோதான். அங்கே வந்துட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு, சீஸ் பாப்கார்ன் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
ఏం పాప అది?
பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு.
వాడిబిల్
ఉమ్?
வாட்டர்மெலனா? இது இது என்னது?
పాప్కార్న్.
இது என்னது?
పాప్కార్న్.
பாப்கார்ன்.
పాపలకాయ్.
ఉమ్.
பாப்புலகார்ன். அது உன்னோடது தாம்மா, இங்கதான் இருக்கும், எங்க போக போகுது? காமிச்சிடு வீடியோல నువ్వు ఏం తితివి.
அவளுக்கு பொறுக்கவே முடியல. இப்போ அதை ஓப்பன் பண்ணி விளையாண்டே ஆகணும்.
இதெல்லாம் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் Dmartல வாங்கின பொருள்கள்.
ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு ஸ்க்ராட்ச் பைட். இது வந்து நல்லாயிருக்கும். இது யாரெல்லாம் இது வந்து நல்லாவே யூஸ் ஆகுது. ஸோ இந்த ஸ்க்ராட்ச் பைட் வந்துட்டு வாங்கணும். இது வந்து பேக் ஆஃப் த்ரீ. அப்புறமா வந்துட்டு சுண்டல், அந்த சுண்டல் விலை தான் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. இது வந்து கருப்பு சுண்டல். இதோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபா. அரை கிலோ வந்துட்டு ஐம்பது ரூபா அந்த மாதிரி. ஸோ அதோட விலை வந்துட்டு முப்பத்தி ஆறு ரூபா. ஒரு கிலோ வந்துட்டு எயிட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு bamboo chopper cut. Next one வந்துட்டு பேம் பேம்பு சாப்பிங் போர்டு வாங்கினோம். இதுவும் சூப்பராக இருந்தது. Two one nine. So பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருக்கோம். இனி பிளாஸ்டிக்கில் வேணாம், பேம்பூவில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேம்பூவில் வாங்கினது. டூ ஒன் நைன் இதோட ப்ரைஸ். அப்புறமா டீ தூள் பேக்கெட் வந்துட்டு இருபது ரூபா ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே எல்லாமே வந்துட்டு ஆஃபரில் தான் போட்டிருக்காங்க. அடுத்து நாங்கள் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்து அதில் வாங்கியிருந்தோம். அதோட பேர் தெரில, அன்னபூர்ணானா அன்னபூர்ணாவா என்னன்னு தெரில. ஆனால் சூப்பராக இருந்தது ஃபிஷ் ஃப்ரை மசாலா. அதோட டேஸ்ட்டே வந்துட்டு தனியாக இருந்தது. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன். அது இது இது வந்து அதோட பிராண்டான்னு தெரியலை. ஸோ அதில் ரெண்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு சிக்கன் கபாப் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா வந்துட்டு மட்டன் மசாலா, இந்த மசாலா பேக்கெட்லாம் வாங்கினோம். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்துருண்டை அந்துருண்டை பேக்கெட்டு. இது வந்து பிளாக் டேட்ஸ் பாப்பாவுக்கு. ஸோ அடுத்து நபாட்டி பிஸ்கெட்ஸ் ரெண்டு, சஃபோலோ ஓட்ஸ். நான் வந்து காலைல ஓட்ஸ் சாப்பிட்டு டயட்டில் இருக்கலாம்னு வந்துட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் சஃபால் ச சஃபோலோவில் வந்துட்டு மசாலா ஓட்ஸ் வந்துட்டு வாங்கினோம். ஸோ அப்புறமா வந்துட்டு பாப்பாவுக்கு சிப்பர் ஏற்கனவே வச்சுருக்கா. ஆனால் வந்துட்டு அதை உடஞ்சிட்டா எதுக்கும் ஒன்று சப்போர்ட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிப்பர் பாட்டில் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஐட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஜூஸ் கிளாஸ். இது வந்து பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் செவன்ட்டி நைன் தான். இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் வந்துட்டு நம்ம Dmartல வந்துட்டு நிறையவே வச்சுருக்காங்க, ப்ரைஸ் கம்மியாக. ஆனால் இதை வந்துட்டு பத்திரமா ஹேண்டில் பண்ணணும். இதை வந்துட்டு நான் ஆசைக்கு வாங்கினேன், ஆனால் பத்திரமா வந்துட்டு ஹேண்டில் பண்ணி ஆகணும். இதுலேயே நிறையா கலர்ஸ் இருந்துச்சு. நான் ரெட் கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் எடுத்தேன். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா அழகாக வந்துட்டு ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
ஸ்ட்ராவும் வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ இதில் ஒரு நாள் ஜூஸ் போட்டு குடிச்சு பார்ப்போம். அழகாக இருக்குல்ல? பார்த்தீங்கன்னா மஞ்ச் பேக்கெட். இது வந்துட்டு எயிட்டீன் எயிட்டீன் பேக் வந்து உள்ளே இருக்குது. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. ஆஃப் அதுவும் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இது ஒன்று. இது வந்து நாட்டு சக்கரை பாக்கெட். பாப்பாவுக்கு வந்து நாட்டு சக்கரை மட்டும் தான் கொடுக்குறோம். ஸோ அதனால் நாட்டு சக்கரை பாக்கெட்டு டுவெண்ட்டி ஃபைவோ தேர்ட்டி ருபீஸோ அவ்வளோதான் வந்துட்டு போட்டிருந்தாங்க Dmartல. ஸோ அடுத்தது பாத்ரூம் கிளீனர். இது வந்து ஃபோர்ஸ் டென் அப்படிங்கிற பாத்ரூம் கிளீனர். இது வந்து வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா கோல்கேட். இது வந்து டூ டூ பேக் சேவர் நினைக்கிறேன்.
ஆல் அவுட் வந்துட்டு ஃபோர் ரீஃபில் பேக் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட்க்கு சி ஃபோர் ரீஃபில் பேக் வந்துட்டு டூ ஹண்ட்ரட்க்கு வந்துட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இது வந்து பெருக்குமாறு பெருக்குமாறு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நோ டஸ்ட் இதுதான். இதுதான் நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதே வந்துட்டு வாங்கியாச்சு. இதுவும் வந்துட்டு ஹண்ட்ரடு ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அப்புறமா வந்துட்டு ரெண்டு மாப்ஸ்டிக் வாங்கினோம். ஒன்று வந்துட்டு நம்ம கை வச்சு பிழிய வேணாம், நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அதை ஹோல்ட் பண்ணால் போதும், அதில் உள்ள தண்ணியெல்லாம் வந்துட்டு அப்படியே வெளியில் வந்துடும். இன்னொன்று வந்துட்டு நார்மல் நார்மலான வந்துட்டு மாப்ஸ்டிக் வந்து வாங்கினோம். அப்புறமா வந்துட்டு ஒரு பேக் வாங்கினோம். கடைக்கு கொண்டு போகிற மாதிரி வந்துட்டு பேக், ஒன் சைட் பேக். அதை நான் ஃபோட்டோ இருந்தால் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இது வந்து ட்ரௌசர்ஸ் ட்ரௌசர்ஸ் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி வந்துட்டு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ மூணு ட்ரௌசர்ஸ் வந்துட்டு வாங்கினோம். அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு சொன்னேன்ல விளையாட்டு ஜாமான், அந்த கட்டர், ஃப்ரூட்ஸ் கட்டர் வந்து வாங்கினோம். அவ்வளோதான். அதோட Dmart shopping வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.